சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த உறவு உன்னிடமே வந்து சேரப்போகிறது. உனக்கு பிடித்தமானது விட்டுவிடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்தமானது விட்டுவிடாதே. நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த அந்த உறவு உன் வாழ்க்கையில் நுழையும் நேரம் இது. அந்த நேரம் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை நான் திருத்தி அமைக்கப் போகிறேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் சாயப்பாவாகிய நான் ஆணையிட்டு சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் வரும் சிறு சிறு தடங்கல்கள் சட்டென விலகிவிடும். இன்று முதல் எந்த தீமையும் உன்னை அண்டாது. விரைவில் நீ அடையப் போகும் மகிழ்ச்சியை கொண்டாட தயாராக இரு. இனி கவலை வேண்டாம் குழந்தையே. இனி எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள். யாரையும் கீழே கிடக்கும் காகிதமாக நினைக்காதே. இன்று உன் கண்ணுக்கு ஒன்று இல்லாதவர்களும் அவர்களும் ஒரு நாள் மீண்டும் வருவார். யாருடைய வாழ்வு எப்பொழுது எப்படி வாழும் என்று தெரியாது. அதுபோல இன்று நன்றாக இருப்பவர்கள் நாளை கஷ்டப்படலாம். இன்று கஷ்டப்படுபவர்கள் நாளை நன்றாக இருக்கலாம். ஆகையால் இன்று நாம் கஷ்டப்படுகிறோம் என்று கலங்காதே. உன் கைகளை பிடித்து உன்னை தூக்கிவிட உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க கற்றுக்கொள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழ, நீ விரும்பிய வாழ்க்கை வாழத்தான் போகிறாய். என் குழந்தையே, அல்லும் பகலும் உன் அப்பா நான் உன்னை பற்றித்தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அதனால் கலங்காதே. என் குழந்தைக்கு என்ன தேவைப்படும் என்று எனக்கு தெரியும். அதை பூர்த்தி செய்ய நான் தயாராகிவிட்டேன். இனி உன் கடமைகளை முடித்து உன் தேவைகளை பூர்த்தி செய்து விடுவேன். உனக்கு என்ன நேரம் இது என்பதை நான் மட்டுமே அறிவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் பிரச்சனைகள் என்ன என்பதை அதை நான் உணர்ந்து உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப் போகிறேன். அதுவரை சற்று நிதானமாகவும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இரு. நான் சொல்வதை ஒரு உத்வேகமாக நினைத்து செயல்படு. நீ நினைத்த காரியம் வெற்றி பெறும். ஓம் சாய்ராம். நன்றி.